Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanaysல இருக்கோங்க. Mahanaysல டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பனாரஸ்லேயே வந்து ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் தான். ஸோ இந்த சாரியோட வியூ பாருங்கள். இந்த மாதிரி பனாரஸ் சில்கில் ஃபேன்சி ப்ளவுஸோட வெரைட்டி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபேன்சி ப்ளவுஸில் கொண்டு வந்திருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஸோ எல்லா சாரிக்குமே அதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ப்ளவுஸ், ஃபேன்சி ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ வாங்க ஃபஸ்ட் இந்த சாரீலேருந்து பார்க்கலாம். கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க, ப்ளவுஸ் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. ஸோ ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஹேண்டுக்கு கரங் ரொம்ப கிராண்டாக. ஸோ ப்ளவுஸ் ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே ஜரி கொடுத்து எம்ப்ராய்டரியும் கொடுத்துருக்காங்க. கைக்கு ஃபுல்லாக கிராண்டான ஒர்க் வந்துடுது. ஓகே,
Top,
இது ப்ளவுஸ் பார்க்கலாம்.
palazzo pants, மற்றும் டி-ஷர்ட்ஸோட எல்லா முன்னணி பிராண்டுகளின் இன்னர்வேர்ஸ் நைட்டியும் வாங்கலாம்.
இது வந்து முந்தான
எல்லாமே
சாரீ உள்ளே இருக்கக்கூடிய வியூ. ப்ளவுஸு தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகே, பாட்டு மட்டும் ஆஃப் பண்ணுங்க.
இங்கே இருக்கு.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதில் வந்து நாலு சாரீ நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்து ஒரு கிரே பேஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே அந்த பனாரஸ் சாஃப்டி வந்துடும். ப்ளவுஸும் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ப்ளவுஸ் இந்த மாதிரி கிராண்ட் ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ரேட் எவ்வளோக்கா? ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ அடுத்த அழகான எல்லோ பேஸில் இருக்கக்கூடிய சாரீ, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஓகே, இதுக்கு உங்களுக்கு முந்தானக்கே மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இதுதான் ப்ளவுஸ். ஸோ முந்தான கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி நல்லா கிராண்ட் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ முந்தானை வந்து க்ரீன், கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீனில் வந்து வந்துடுது. சாரீ ஃபுல்லாக லைட் ஷேட் ஆஃப் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் தான் வந்துடுது பாருங்கள். ஸோ அழகான வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி ஒரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.